Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா அடுப்பே இல்லாமல் சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். சட்டுன்னு இந்த ரெசிபியை வந்து செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ரொம்பவே அட்டகாசமான சுவையில், கிராமத்து சுவையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து அரைக்கப் அளவுக்கு நான் வந்து கொள்ளு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து வறுத்து அரைச்ச வந்து பருப்பு தாங்க இது. பாருங்க, தோலெல்லாம் நீக்கிட்டு ஆல்ரெடி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 6-7 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. 3 வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சமாக வந்து தேங்காய் பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தேவைக்கேற்ற வந்து உப்பு சேர்த்து நம்ம நைஸான ஒரு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்டே வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா பருப்பு வந்து நல்லா அரைப்பட்டு வராது. அதனால இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்க வந்து அரைச்சி பிறகுதான் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை வந்து நீங்க அரைச்சி எடுத்துக்குங்க. இன்னுமே வந்து மையலைன்னா இன்னும் கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு போதுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நீங்க வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது தான் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு காரம், புளிப்பு, உப்பெல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா திரும்பவும் வந்து ஜாரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. எனக்கு எல்லாமே நான் சேர்த்த அளவுகள் வந்து கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம சாதத்தோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம சாதத்தோட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதம் வந்து ரொம்பவே உதிரி உதிரியா இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சட்னிக்கு இந்த அளவுக்கு வந்து சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே வந்து நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போலன்ற ஒரு அந்த டேஸ்ட் ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்க பிசைஞ்சு எடுத்து நீங்க சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமா இருக்கும். பாருங்க, இது போல நல்லாவே வந்து பிசைஞ்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்குங்க.
இது ரொம்பவே அருமையான ஈஸியான மெத்தடில் வந்து எப்படி சட்னி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 நிமிஷம் போதுங்க இந்த சட்னி செய்யறதுக்கு. இப்போ வந்து உடம்பு இளைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இந்த சட்னி நீங்கள் சாப்பிட்டீங்களன்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுங்க. இப்போ கொழுப்பு தன்மை குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கொள்ளுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ரொம்ப எனர்ஜிக்கான சட்னியும் கூட. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.